வணக்கம், Ungal Balaji electrician. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாத்ரூம் லைன் காடி எடுத்து பைப் லைன் வைக்க போகிறோம் பாருங்கள். அதுக்காண்டி மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். மார்க் பண்ணியிருக்கோம் எல்லா லைனும் நாலஞ்சு பைப்புக்காண்டி மார்க் பண்ணி ஹோல்ஸ்க்காண்டி மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணி வச்சு இப்போ கட்டிங் மிஷினை வச்சு கட் பண்ண போகிறோம் பாருங்கள். சேஃப்டியாக கட் பண்ணணுங்க. கரெக்டாக அந்த கோட்லேயே கரெக்டாக நேராக கட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து காடி வந்து பிரேக்கர் வச்சு காடி எடுத்தாச்சுங்க. ஃபுல்லாக க்ளீனாக உடச்சாச்சு பாருங்கள். எனக்கு பிசிறு இல்லாத அளவுக்கு நீங்கள் ஆழமாக உடச்சிக்கோங்க. அப்படியே பைப் க்ளீனாக உட்காரும். ஆனால் நீட்டாக உடச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து கூலிங் வாட்ரு ஹீட்ரு வாட்டருக்காண்டி நம்ம உடச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ வயர் கனெக்ஷனுக்காண்டி பை சுவிட்சு வெளியே வைக்கிறதுக்காண்டி உடச்சிருக்கோம் வெளியே. இப்போ தேவையான ஃபிட்டிங்ஸ் பாருங்கள். முக்கால் இன்ச்சு எல்போ, சிபிவிசி எல்போங்க, பிவிசி ஒன்றரை எல்போ இருக்குது பாருங்கள். சவர் வால்வு இருக்குது, லாங் பிளக் இருக்குது பாருங்கள். இப்போ ஒட்டுறோம் பாருங்கள். அந்த சிபிவிசி பேஸ்ட் நல்லா க்ளீ ரெண்டு சைடும் பேஸ்ட்டு போட்டு க்ளீனாக எல்லாம் ஒட்டிட்டோம் பாருங்கள். நேர் வச்சு ஒட்டிக்கோங்க கரெக்டாக.
ஓகே. அப்படியே ராஜ்.
கூலிங் வாட்டர் ஓட்டுறோம் பாருங்கள்.
ம்.
இப்போ வந்து இன்புட்டுக்காண்டி ஓட்ட ஹோல்ஸ் போட்டிருக்கோம் பார்த்து பக்கத்தில் பாருங்கள். இன்புட் எடுக்கிறதுக்காண்டி இப்போ வந்து அளவு எடுத்துக்கிறோம் பாருங்கள். டீ வச்சு வெ வெளியே போகிறதுக்காண்டி பேஸ்ட் போட்டு ஒட்டிக்கிறோம் பாருங்கள். டீயில் லைன் அதுலேயும் வெளியே ஜாயின் பண்ணணுங்க.
இரு.
அதுக்காண்டி ஒட்டி ஒட்டியாச்சுங்க. இப்போ டீ வெளியே வச்சு தள்ளியாச்சு. இப்போ வந்து அளவு எடுத்துட்டாங்க. அந்த அளவுக்காக ரெண்டு நிலையும் பேஸ்ட் போட்டுக்கோங்க. பேஸ்ட் மட்டும் நல்லா கேப் இல்லாத அளவுக்கு நீட்டாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு நல்லா டைட்டாக ஏற்றிடுங்க. ரெண்டு சைடுமே பேஸ்ட் போட்டுக்கோங்க. எல்போலையும் பேஸ்ட் போட்டுங்க, பைப்லேயும் நல்லா நீட்டாக பேஸ்ட் நிறையா போட்டுக்கோங்க. அப்போ லீக்கேஜ் ஆகாது. பேஸ்ட் போட்டாச்சு. இப்போ போட்டு ஒட்டியாச்சு பாருங்கள். ஒட்டி நீட்டாக தள்ளியாச்சு பாருங்கள்.
இரு, ஓகே.
அது லாங் தள்ளிடாத அளவுக்கு நீங்கள் நீட்டாக ஆணி அடிச்சுக்கோங்க.
இந்த பக்கம்.
ரெண்டு சைடும் கீழே விழுகாத அளவுக்கு ஆணி அடிச்சுட்டு இப்போ சின்ன பைப்பாக கார டீயை வந்து ஓட்ட முக்காலுக்கார டீயை ஓட்ட போகிற பாருங்கள்.
முக்கால் கரை டீ ஒட்டியாச்சு பாருங்கள். சின்ன பிட்டு அறுத்துட்டு பக்கத்தில் அது நல்லா பேஸ்ட்டு போட்டு இப்போ ஒட்ட போகிறாங்க பாருங்கள். அந்த டீயில் ரெண்டு சைடும் பேஸ்ட் போட்டுக்கோங்க. பேஸ்ட்டு போட்டு நீட்டாக ஒட்டிடுங்க. டீயை நேராக ஒட்டிடுங்க. டீ மட்டும் கவுந்த மாதிரி ஒட்டிடாமல் நேராக க்ளீனாக ஒட்டிடுங்க. இப்போ ஒட்டியாச்சு பாருங்கள். இப்போ வந்து சவர் லைன் போகிறதுக்காண்டி டீ போடுறோம் பாருங்கள். டீ போட்டு ஒட்டுறோம் அந்த லைனை கரெக்டாக. இந்த சென்டரில் சவர் லைன் போதுங்க. அதுக்காண்டி டீ போட்டு ஒட்டி அளவு எடுத்துக்கிற பாருங்க. அளவு எடுத்துகிட்டு இப்போ ஒட்ட போகிற பாருங்கள். நல்லா பேஸ்ட் போட்டுக்கோங்க. குளிர நீட்டாக பேஸ்ட்டை போட்டுங்க. பேஸ்ட்டை போட்டு நல்லா டைட்டாக ஏற்றிருங்க. இப்போ டீ வந்து கவுந்துற அளவுக்கு நேர் வச்சுக்கிறதால சின்ன பைப் மாட்டி மாட்டிருக்கோங்க. இப்போ வந்து ஹீட்டர் லைனுக்காண்டி அளவு எடுக்கிறேன் பாருங்கள். கிராஸ் ஏழு முக்கால் கிராஸ் எல்ல வச்சு கீழே எல்லு வச்சு அளக்குறேன் பாருங்கள். அளந்துட்டு பைப் அறுக்க போகிறோம் பாருங்கள். பைப்பு கட் பண்ணிடுவோம் பாருங்கள். நீட்டாக கட் பண்ணிவிட்டு கட் பண்ணி இந்த பிசிறை எடுத்துருங்க. பிசிறை எடுத்துகிட்டு இப்போ வந்து எல்லை ஓட்ட போகிறாங்க. முக்காலுக்கு அரை கிராஸ் எல்லில் வந்து பேஸ்ட்டு போட்டு ஓட்ட போகிறோம் பாருங்கள்.
அப்போதைக்கு தண்ணி போகணுங்களா?
அந்த கோடு தெரியிற மாதிரியே ஓட்டுங்க, நீட்டாக இருக்கும் ஒர்க்கு. லாங் ஆகிட்டுங்க. பேஸ்ட் மட்டும் நல்லா நிறையா போட்டுக்கோங்க. எல் கீழே வர எல்லை ஓட்டுறோம் பாருங்கள். நேரம் கரெக்டாக எள் மட்டும் மாறியாத அளவுக்கு நேர் வச்சு கரெக்டாக நீங்கள் ஒரு செவத்தில் கூட வச்சுக்கிறது மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த காடியில் குறைச்சி நேர் வச்சுக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி ஒட்டி வச்சு பாருங்கள். முடிஞ்ச அளவு ஒட்டிட்டு ஆணி கூட அடிச்சுக்கோங்க கீழே உள்ள அளவுக்கு. நான் இப்போ கரெக்டாக எள்ளுலேருந்து கரெக்டாக ஹீட்டர் லைன் ஹீட்டர் லைன் பைப்புக்காண்டி நம்ம அளவு எடுத்துக்கிறோம் பாருங்கள். ஒட்ட போகிறோம். இப்போ பைப்பு அளவு எடுத்துகிட்டு வெட்ட போகிறோம் பாருங்கள். இப்போ வெட்டிட்டோங்க. வெட்டிட்டு இப்போ ஒட்ட போகிறோம். அந்த எள்ளில் கோடு தெரியிற மாதிரி ஒட்டுறோம் பாருங்கள்.
ஸ்ட்ரைட்டாக பாருங்க.
நீட்டாக டைட்டாக மட்டும் ஏற்றிருங்க. எள்ளில்
ஓகே,
எள்ளு அந்த எள்ளு மாறியாத அளவுக்கு நேராக பிடிச்சிக்கோங்க.
என்னாச்சு பாருங்க.
பிடிச்சிக்கிட்டு விட்டுங்க நீட்டாக.
சூப்பராக இருக்கு.
இப்போ வந்து ஹீட்ரு பைப்புக்காண்டி அளவு எடுக்கிறோம் பாருங்கள். மேலே அதை ஒட்டியாச்சு. ஹீட்ரு பைப்பு எல் எள்ளு போட்டு ஒட்டியாச்சு. இப்போ வந்து சவர் வால்வு இருக்குல்லங்க. சவர் வால்வு எப்படி ஒட்டணும்னா அந்த அம்புக்குறி மேலே போகிற மாதிரி ஒட்டுங்க. எப்போ எந்த சவர் வால்வு ஒட்டினாலும் நீங்கள் அம்புக்குறி மேலே போகிற மாதிரி ஒட்டிக்கோங்க. அம்புக்குறி மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. சவர் வால்வுக்காண்டி அளவு எடுத்துக்கிறோம் பாருங்கள்.
அளவு எடுத்துட்டு பேஸ்ட் போட்டு நான் ரெண்டு சைடுமே பேஸ்ட் போட்டு நல்லா ஒட்டுறாங்க பாருங்கள். நல்லா பேஸ்ட் மட்டும் குளிர போட்டுக்கோங்க ரெண்டு சைடுமே. பாருங்கள், நல்லா டைட்டாக மட்டும் ஏற்றிடுங்க. ஏற்றியாச்சு. இப்போ அந்த டீயை வந்து கரெக்டாக நாங்கள் சவர் வாலை ஏற்ற போகிறோம் பாருங்கள். இப்போ ரெண்டு சைடுமே பேஸ்ட் போட்டுக்கிறோம் பாருங்கள். அந்த அம்புக்குறி காட்டுறோம் பாருங்கள். அந்த அம்புக்குறி மேலே மேலே இருக்கணுங்க. பேஸ்ட் மட்டும் நல்லா க்ளீனாக நிறையா போட்டுருங்க, லீக்கேஜ் ஆகாத அளவுக்கு. கன்சல்ட் பண்ணிட்டா லீக்கேஜ் ஆகும், ஆகாத அளவுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியாக இருக்குங்க. போட்டு நல்லா டைட்டாக மட்டும் ஏற்றிடுங்க. இப்போது டீ டைட் வச்சுக்கோங்க, நேர் வச்சுக்கோங்க கரெக்டாக நீட்டாக. அதை நேர் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் பாருங்கள். அட்ஜஸ்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து சவர் வால்வுக்கு ஒட்டியாச்சு பாருங்கள். மேலே முக்கால் கரை ப்ராசஸில் வச்சு அதில் பைப்பால் எடுத்து ஒட்டிட்டோம் பாருங்கள் நீட்டாக. இப்போ இங்கிட்டு இங்கிட்டு வாஷ் பேசின் லைனுக்காண்டி லைன் கொண்டு போகிறோம் பாருங்கள் பக்கத்துலேயே. இது வந்து வாஷ் பேசினுக்காண்டி அவுட் பிளேயர்ட்டு பைப் லைன் வந்து போட்டிருக்கோம் பாருங்கள். மல்டி டாப்பை வச்சு ரெண்டு எல்போ போட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன், கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள் பைப் லைனை.
ஏன்னா சவர மரம் போடணும், கல் மண் ஏற்றும் போதெல்லாம் இப்படி இங்கே வந்து உடஞ்சிரும்.
நீட்டாக மட்டும் இப்போ கூலிங் வாட்ரு பைப் லைன் ஓட்டுற பாருங்கள். முக்கால் கரை எள்ளு ஓட்டிட்டு கரெக்டாக அந்த டீயில் ஓட்டிடுவோம் பாருங்கள். பேஸ்ட் மட்டும் நல்லா குளிர போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் பேஸ்ட் போட்டுக்கோங்க. பேஸ்ட் நிறைய போட்டிங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண உங்களுக்கு ஃப்ரீ கிடைக்குங்க. உடனே காயாதுங்க. பேஸ்ட் மட்டும் நல்லா போட்டுருங்க, லீக்கேஜும் ஆகாதுங்க.
ஆனால் வேகமாக பார்ப்பாங்க.
பேஸ்ட் மட்டும் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. நிறையா அப்ளை பண்ணிட்டாங்க. அப்போ வந்து நல்லா டைட்டாக மட்டும் ஏ ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு கரெக்டாக ரசம் மட்டும் எடுத்துக்கோங்க. ரசம் மட்டும் எடுத்து நேர் நேர்மட்டில் பார்த்துக்கோங்க. ஏற்ற இறக்கம் இல்லாமல் நீட்டாக ஒரே அளவு ஒரே மட்டமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க ரெண்டு பைப்பும். அந்த பைப்பு வந்து ஹீட் வாட்டருங்க, இது கூலிங் வாட்டருங்க பாருங்கள். ரசம் மட்டும் வச்சு நேராக நேர் மட்டம் மட்டும் பார்த்துக்கோங்க. நீட்டாக நேராக இருக்குது பாருங்கள். ஒட்டியாச்சுங்க. இப்போ வந்து வாஷ் பேசினுக்குள்ள வாஷ் பேசினில் லைனுக்காண்டி தண்ணிக்காண்டி லைன் போட்டு வச்சுங்க. எள்ளு போட்டு ஒட்டியாச்சுங்க பல்கரை பாருங்கள். எல்லா பைப்புமே க்ளீனாக ஒட்டியாச்சு பாருங்கள் நீட்டாக.
நீட்டாக ஒட்டியாச்சுங்க. நீட்டாக ஆணி அடிச்சிருங்க. எல்லா பைப்லையுமே பைப்பு கீழே வராத அளவுக்கு ஆணி அடிச்சிருங்க. இது ஹெல்த் செட்டுக்கு ஒரே லைன் ஓட்ட போட்டு வச்சுருக்கோம். இப்போ நாலஞ்சு பைப் ஓட்டுற பாருங்க. செப்டி டேங்க்லேருந்து கரெக்டாக உள்ள ஒட்டி கொண்டு போகிற லைனு
ம்.
நல்லா பேஸ்ட் போட்டு ஏற்றிடுறோம் பாருங்க. நீட்டாக ஏற்றிட்டுங்க. நீட்டாக ஒட்டியாச்சு பாருங்க. கரவை கரவை கொடுத்து வச்சாச்சுங்க. இப்போ உள்ளே வந்துட்டு உள்ளே நான் எல்லை ஒட்ட போகிறேங்க.
சரத்து.
உள்ள எல்லை ஒட்டுற பாருங்க. பிவிசி பேஸ்ட்டு வச்சு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒட்டிட்டு ஒன்றடி பைப்பு போட்டுக்கோங்க. பைப்பை எல்லை ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு கரெக்டாக செவத்துலேருந்து எட்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. எட்டு இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. என் ஒர்க் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.